கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் நினைக்கிறேன் நாங்கள் இங்கு உரையாற்றுகிற இந்த நேரம் அரசாங்க தரப்பிலே அங்கால் அந்த பகுதியிலே எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் பார்க்க முடியவில்லை, வெறுமையாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இன்றைய தினம் பெண்கள் தொடர்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், அவர்களுக்கான அரசியல் அந்தஸ்து தொடர்பிலே இந்த நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட இருக்கின்ற சட்ட வரைவு தொடர்பிலே முன்வைக்கப்படுகின்ற இந்த விவாதத்திலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்புக்கு முதலிலே பிரதி சபாநாயகர் அவர்களை நான் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அந்த விடயம் தொடர்பிலே பேசுவதற்கு முதல், அதை பற்றிய பதிவுகளை செய்வதற்கு முதல், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காங்கேசந்துறையிலே இடம்பெற்றிருக்கிற விடயத்தை இந்த இடத்திலே தங்களுடைய அனுமதியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டம் காங்கேசந்துறை தையிட்டி வீதியில் உள்ள பாரம்பரிய சைவ சமய சத்திர நிலத்தை மீளத் தருமாறு ஆறு திருமுருகன் உட்பட்ட சிவபூமி அறக்கட்டளை நிலையத்தைச் சேர்ந்தவர்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட கடிதத்தினுடைய பிரதி எனக்கும் தரப்பட்டது. அதனை நான் இந்த இடத்திலே சமர்ப்பிக்கிறேன். யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகம் காங்கேசன்துறை மயிலிட்டி வீதியில் அமைந்துள்ள தையிட்டி இறை மயிலிட்டி J 234வது இலக்க கிராம அலுவலர் பிரிவிலே காட்டுத்தனாக்கடை என்ற 105 பரப்பு காணி சைவ சமயத்தவர்களின் சரித்திர வரலாற்றை கொண்ட சித்தர்கள் வாழ்ந்த மடாலயம் அமைந்த நிலத்தை கையளித்து உதவுமாறு வேண்டுகிறோம் என அவர்கள் ஜனாதிபதிக்கு வேண்டுகோள் கொடுத்திருக்கிறார்கள். இந்நிலத்தில் பல சித்தர்கள் சாதுக்கள் தவம் செய்தும் தர்ம வியாக்கியானங்கள் செய்தும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் மற்றும் நகுலேச்சரம் சிவன் கோயிலுக்கு வரும் யாத்திரிகர்கள் தங்கி சென்ற இப்புனித நிலத்தில் கடந்த 30 ஆண்டு எவ்விதமான தர்ம காரியங்களும் செய்ய முடியாமல் போரின் அனர்த்தங்கள் காரணமாக இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் இந்த இடம் அமைந்திருந்தது. இதனால் அந்த இடங்களில் எந்தவிதமான தர்ம காரியங்களும் நடைபெறவில்லை. தற்போது நிலத்தை மீள கையளித்து நற்பணியின் ஓர் அங்கமான இப்புனித சைவ சமய சத்திர நிலத்தை எமது அறக்கட்டளைக்கு கையளிக்குமாறு வேண்டுகிறோம் என அவர்கள் ஜனாதிபதியை கேட்டிருக்கிறார்கள். நாம் மீண்டும் இவ்விடத்திலே சிவனுக்குரிய வழிபாடுகளை ஆரம்பித்து எமது பாரம்பரிய புண்ணிய பணிகளை இவ்விடத்தில் தொடர்வதற்கு ஆவண செய்யுமாறு நன்றியோடு வேண்டுவதோடு காவண்ண திருவோண சுக்கிரவார சத்திரம் அறக்கட்டளையின் கடமைகளை தொடர்ந்து சிவபூமி அறக்கட்டளை குறித்த நிலத்தில் நிறைவேற்ற தங்களின் பூரண ஒத்துழைப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தினால் எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பிலே நேற்று முன்தினம் அந்த பகுதி 105 பரப்பு காணியிலே இராணுவத்தினரால் சில கற்கள் பரவப்பட்டு வேலிகள் அமைக்கப்படுகின்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக சிவபூமி அறக்கட்டளையை சார்ந்தவர்களும் அந்த மக்களும் என்னிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த முறைப்பாட்டை தயவு செய்து நான் உங்களுக்கு சமர்ப்பித்து அவர்களால் தரப்பட்ட கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். இன்னுமொரு விடயம் மிக முக்கியமாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஜனாதிபதி தேர்தல் பற்றி பேசப்படுகிறது. இந்த நாட்டில் பெண்களுடைய உரிமை தொடர்பிலே பேசப்படுகின்றது. ஆனால் இந்த நாட்டிலே இப்பொழுதும் கைதுகளும் விசாரணைகளும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. தமிழ் இளைஞர்கள், தமிழ் அரசியல் செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்தும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்களோ எனக்கு தெரியாது. நான் அதனால் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். வடக்கு கிழக்கில் ஜனாதிபதிக்காக RanilWickremesinghe இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு என்னால் எழுதப்பட்ட கடிதத்தையும் நான் இந்த சபைக்கு சபாபீடத்துக்கு சமர்ப்பித்து அந்த கடிதத்தில் உள்ள விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். வடக்கு கிழக்கின் தமிழ் தேசிய தளத்தில் இயங்கு நிலையில் உள்ள பல நிலைப்பட்ட ஆர்வலர்களதும் சமூக மற்றும் அரசியல் செயல்பாடுகளை முடக்கி அவர்களை அச்சுறுத்தும் வகையிலான கைதுகளும் விசாரணைகளும் பரவலாக இடம்பெற்று வருகின்றமை தங்கள் அரசின் மீதான எதிர்நிலை கருத்தியலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ள நிலையில் சமகாலத்தில் நடைபெற்றுள்ள கீழ்வரும் விடயங்கள் மீது தங்களின் மேலான கவனத்தை கோருகிறேன். தோணிக்கல் வவுனியாவை நிரந்தர வதிவிடமாக கொண்ட முன்னாள் போராளியும் சமூக செயற்பாட்டாளருமான திரு செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் அரவிந்தன் அவர்கள் கடந்த 2024-3-26 தேதியன்று பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போராளியான இவர் 2009 ஆண்டு முதல் 2017 ஆண்டு வரையான 8.5 ஆண்டுகள் தமிழ் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். பல்வேறு சமூக இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் போராளிகளதும் அவர்களது குடும்பங்களதும் கல்வி மற்றும் பொருளாதார நெருக்கீடுகளை தீர்க்கும் மனிதாபிமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்த இவர் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வாக்குமூலம் பெறுவதற்காக கொழும்பில் உள்ள DID அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டு அங்கு வைத்தே கைது செய்யப்பட்டு கடந்த 2 மாதங்களாக வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த 2024-5-7 தேதி நானும் சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றிருந்த போது தன்னை விடுதலை செய்யுமாறு கோரி 2 நாட்கள் சிறைக்குள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆனந்தவர்ணன் அப்போதே உடல்நிலை தளர்ந்திருந்ததை நான் நேரடியாக அவதானித்திருந்தோம். ஆனால் இதுவரை அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை இந்த அரசாங்கமோ அல்லது சிறைச்சாலை நிர்வாகமோ வெளிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பகுதியைச் சேர்ந்த திரு எஸ். சுதாகரன் என்பவர் இந்தியாவிலிருந்து திரும்பும்போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடமாக வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரும் ஒரு முன்னாள் போராளி. இவருடைய குடும்பம் நாளாந்த சீவியத்துக்கே மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். இது தவிர கிளிநொச்சி மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதல்நிலை செயல்பாட்டாளர்களாக உள்ள கீழ்வரும் 6 பேரும் வெவ்வேறு காரணங்களின் நிமித்தம் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் அண்மையில் தனித்தனியே விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை கட்சியின் செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடையே பல்வேறு எதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையின் செயலாளர் திரு வீரவாகு விஜயகுமார் கடந்த 2024-2-14 மற்றும் 2024-5-31 தேதிகளில் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு நீண்ட நேரங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதனால் அவர் உளவியல் ரீதியாகவும் செயல்பாட்டு ரீதியாகவும் மனமுடைந்திருப்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இரண்டாவது, கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் உறுப்பினரான திரு சண்முகராஜா ஜீவராஜா கடந்த 2024-4-4 தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இவரோடு இணைந்து இவருக்கு பிற்பாடு ஈழத்து எழுத்தாளரும் எமது கட்சியின் செயற்பாட்டாளரும் கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரியினுடைய ஆசிரியருமான தீபச்செல்வன் என அறியப்படும் திரு பாலேந்திரம் பிரதீபன் அவர்கள் கடந்த 2024-4-11 தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பூநகரி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் கிளிநொச்சி முழங்காவில் மகாவித்தியாலயத்தின் ஆசிரியருமான திரு சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் கடந்த 2024-4-20 தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் திரு அருணாசலம் வேளமாலிகிதன் கடந்த இத்தனையாம் திகதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பூநகரி பிரதேச சபையின் மேனாள் உறுப்பினர் திருமதி ஜெயசித்ரா தயானந்தன் கடந்த 2024-5-27 தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரான திரு கருப்பையா ஜெயக்குமார் அவர்கள் இன்றைய தினம் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் பொழுது 2024-6-4 தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு இப்பொழுது விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேற்குறித்த விடயங்கள் மீது தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு தமிழ் அரசியல் கைதிகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரின் விடுதலையை விரைவுபடுத்தும் சமநேரத்தில் எமது மக்களின் இயல்பு வாழ்வை சிதைக்கும் வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்துவதற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன் என நான் ஜனாதிபதி அவர்களுக்கு எழுதிய அவசர கடிதத்தினூடாக இந்த விடயத்தை பாராளுமன்றத்திலும் நான் சமர்ப்பிக்கிறேன். மிக முக்கியமாக ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்துக்கும் இந்த உயர்ந்த சபையினுடைய கவனத்துக்கும் நான் இதனை கொண்டு வருகிறேன். காரணம், இந்த நாட்டிலே தமிழர்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே அவர்கள் ஒரு நீதியான ஜனநாயக முறைப்படி அரசியல் செய்ய முடியாதவாறு, ஜனநாயக ரீதியாக செயல்பட முடியாதவாறு Terrorist Investigation Department TID, Criminal Investigation Department CID போன்ற பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் அதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு அச்சுறுத்தி வருகிறார்கள். இதற்கு நான் இங்கே தந்த தகவல்கள் மிக முக்கியமானவை. அதே நேரம் பல பேருடைய பெயர்களை விசாரணைக்காக அவர்கள் அறிவித்தும் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற ஒரு நல்ல சுருக்கமான வசனம், விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கிறார்கள். விடுதலை புலிகள் இந்த மண்ணிலே இறந்து போன ஆத்மாக்களுக்கு விளக்கேற்ற அவர்களை வணங்குவதற்கு 2015ஆம் ஆண்டில் இந்த அரசாங்கமே 2015 செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் ஏற்றிருந்தது. அந்த வணக்க நிகழ்வுகளுக்கு நாங்கள் நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் அனுமதிக்கிறோம். 2016ஆம் ஆண்டிலே நாங்கள் அப்பொழுது இருந்த மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களை இதே பாராளுமன்ற கட்டிடத்திலே கண்டு கதைத்த பொழுது அவர் சொன்னார், நீங்கள் வணக்கம் செலுத்துவதற்கு எந்த தடைகளும் இல்லை. ஆனால் அங்கே வைக்கின்ற பூக்கள், அங்கே வைக்கின்ற அடையாளங்கள், அங்கே இருக்கின்ற வணக்க முறைகளை அல்லது ஒரு கல்லு கூட நட முடியாதவாறு முழங்காவிலே இருக்கின்ற போலீசார், மாங்குளத்திலே இருக்கின்ற போலீசார், கிளிநொச்சியிலே இருக்கின்ற போலீசார் மாறி மாறி அந்த ஒவ்வொரு செயல்பாட்டாளர் மீதும் முறைப்பாடுகளை செய்வதன் மூலமும் அங்கே இருக்கின்ற, அங்கு பரந்தனில் மட்டுமல்ல கிளிநொச்சியிலும் இருக்கின்ற புலனாய்வுத்துறையைச் சேர்ந்தவர்கள் அடிக்கடி விசாரணைகளுக்கு உட்படுத்துவதன் மூலமும் இந்த செயல்பாட்டாளர்கள் மக்கள் மிகவும் அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த திறம் இந்த நாட்டுக்கு உகந்ததா என்பதை தயவு செய்து சிந்தியுங்கள். நான் இங்கே குறிப்பிட்ட ஒரு இன்னொரு விடயம், இந்த மாவட்டபுரத்தில் இருக்கின்ற அந்த சத்திரம் சித்தர்களுடைய வாழ்விடத்தினுடைய நிலத்தை பறித்து ஒரு தனியாருக்கு வழங்குவதற்கும் அதனை அரசாங்கம் பறிப்பதற்கு முயற்சித்திருக்கிறது. பல அண்மையிலே ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்கள் யாழ்ப்பாணம் சென்ற பொழுது நல்லை ஆதீனத்தை சந்தித்த பொழுதும் அங்கு ஆறு திருமுருகன் அவர்களாலும் சிவபூமி அறக்கட்டளையினுடைய பணிப்பாளர் தலைவர் ஆறு திருமுருகன் அவர்களாலும் நல்லை ஆதீன முதல்வர் அவர்களாலும் இந்த காணியை விடுவித்து தாருங்கள் என்று கேட்ட பொழுது நாங்கள் விடுவிக்கிறேன் செய்கிறேன் என்று சொல்லி வந்த ஜனாதிபதி இதுவரை விடுவிக்கவில்லை என்ற ஆதங்கம் அவர்களிடம் உண்டு. ஆகவே சொல்லுவதை செய்தால் அது ஒரு அவர்களுக்கு திருப்தி தரக்கூடிய அவருடைய சொந்த நிலம், அதனை வழங்கிய அந்த மக்களுடைய உறுதியும் காணி உறுதியும் என்னுடைய கைவசம் இருக்கிறது. சிவபூமிக்காக காலங்காலமாக சித்தர்கள் வாழ்ந்த, அங்கே சித்தர்கள் தவம் செய்த மடாலயங்கள், அங்கிருந்த மடங்கள் இருந்த அந்த பூமியை 105 பரப்பு காணியை தயவு செய்து உடனடியாக உடன் கையளியுங்கள். ஆகவே இந்த விடயங்களையும் காணிகளை பறித்தல், மற்றவர்களை கைது செய்தல், அவர்களை கைது செய்வதனூடாக அச்சுறுத்தலுக்கு உட்படுத்துதல், அங்கே வாழுகின்ற மக்களுடைய எண்ணங்களை சிதைக்கின்ற நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரலை வைத்திருக்கிறது என்பதைத்தான் எங்களால் பார்க்க முடிகிறது. இது ஒரு மிக மோசமானது. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டிலே பெண்களுக்குரிய உரிமை, பெண்களுக்குரிய அரசியல் அந்தஸ்து, அவர்களுக்கான சம அந்தஸ்து என்பது நாங்கள் திறந்த வெளியிலே பல முறை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் எப்பொழுதும் தெளிவாக சொல்லுவதுண்டு, பெண்களுக்கு 50க்கு 50 உரிமை இருக்க வேண்டும். வெறுமனே நீங்கள் உள்ளூராட்சி தேர்தல்களில் மட்டும் ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு 25% ஒதுக்கீடை பெண்களுக்கு ஒதுக்கிவிட்டு ஏனைய தேர்தல்களில் அவ்வாறான ஒதுக்கீடு பற்றி எந்த தகவலும் சொல்லாமல் இருப்பது இந்த நாட்டின் சட்டத்துக்குள் அது ஒரு மிக பாதகமானது. ஏன் இந்த நாட்டிலே 50க்கு 50 இருக்கட்டும், பெண்களுக்கு 50% ஆண்களுக்கு 50% அந்த ஒதுக்கீட்டை கொண்டு வாருங்கள், பெண்களுக்குரிய உரிமையை அங்கீகரியுங்கள். அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, இந்த நாட்டினுடைய எழுச்சி, இந்த நாட்டிலே ஒரு நல்ல காரியங்கள் என்பன ஏற்படுவதற்கான வாய்ப்பாக பெண்கள் அமைவார்கள். அந்த நிலையிலும் கூட நான் திரும்பவும் பதிவு செய்கிறேன், நாங்கள் மிக தெளிவாக பதிவு செய்கிறோம், இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் 50க்கு 50% பெண்களுக்கான உரிமைகளை வழங்குவதற்கு எந்த காலத்திலும் தயாராக இருக்கிறோம். அந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் எங்களுடைய கட்சி அதுக்கு ஆதரவாக இருக்கும் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இன்றைய பதிவுகளோடு மிக முக்கியமாக இன்று இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய இடர் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக நாட்டினுடைய 23 மாவட்டங்களில் 87,000 பேர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். 87,000 பேருக்கு மேல், குறிப்பாக 251 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 23,723 குடும்பங்களை சேர்ந்த 87,376 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என இன்றைய வீரகேசரி, தினக்குரல், தமிழன் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. நான் இன்று பத்திரிகைகளில் பார்த்த செய்திகளையும் அடிப்படையாக வைத்து நான் இந்த தகவலை வெளியிடுகிறேன். மிக முக்கியமாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் 2 வாரங்களில் 24 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளார்கள் என்ற செய்தியும் முன்பக்கத்திலே இடப்பட்டிருக்கிறது. இந்த நாடு ஒரு மிகப்பெரிய இடரை சந்தித்திருக்கிறது. பல மாவட்டங்களில் மக்கள் பயணம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். பாதைகளில் மண் சரிவுகள், மலைகள் சரிந்திருக்கிறது. மக்களுடைய போக்குவரத்து நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே இந்த இடர் காரணமாக உயிரிழந்த மக்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மக்கள் சார்பாகவும் என்னுடைய அனுதாபங்களை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இந்த இடர்கள் ஒவ்வொரு வெள்ளம் வருகிற பொழுதும் இடர்கள் வருகிற பொழுதும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்களாக மலையகம் சார்ந்த எங்களுடைய சகோதரர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 3ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அவர்களுக்கான ஒரு நிரந்தர வாழ்வு, நிரந்தர போக்குவரத்து, அவர்களுடைய நிம்மதியான வாழ்வு என்பதற்கு இந்த இடர், அதிலும் கூடுதலாக மழை வெள்ளம், மண் சரிவுகள் வருகின்ற பொழுது அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கான ஒரு வழிமுறை, ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இத்தோடு ஊர்காவற்துறை பகுதியைச் சேர்ந்த 2 பெண் குழந்தைகள் நேற்று முன்தினம் அவர்கள் ஒரு சைக்கிளிலே ஒரு பாதையால் செல்லுகிற பொழுது, வயலின் வரம்பு பாதையால் செல்கிற பொழுது ஒரு குழியிலே தவறுண்டு விழுந்து 2 பேரும் மரணத்தை சம்பவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த காலத்திலே நடைபெற்ற ஒரு இடர். ஊர்வாத்துறையைச் சேர்ந்த நிரோசன் விதுசா 11 வயசு, நிரஞ்சன் அனுஷ்கா 5 வயது. அருகிலுள்ள கடைக்கு துவிச்சக்கர வண்டியிலே செல்லும் பொழுது அவர்கள் போற வழியிலே இருந்த ஒரு குட்டையில் தவறி விழுந்ததன் காரணமாக இந்த 2 பிள்ளைகளும் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவும் இந்த நாட்டிலே ஏற்பட்ட இடர்களுக்கு மத்தியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் குறிப்பாக ஊர்வாத்துறை தீவகத்தினுடைய ஊர்வாத்துறையிலே வெள்ளம் தேங்கி நின்ற பொழுது வளமையான பாதையாக கருதி சென்ற இந்த குழந்தைகள் தங்களுடைய அறியாமை, அந்த வயசிலே இருக்கின்ற துடிப்பு, அந்த குழந்தைகளை அந்த குட்டையிலே இருக்கிற நீர் உயிரை பறித்திருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கும் நான் இந்த உயர்ந்த சபையிலே என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர் அவர்களே, நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது இங்கே வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித செயல்பாடுகளிலும் அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற அர்ப்பணிப்பும் தியாகமும் அந்த தியாகத்தினுடான வளர்ச்சியும் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திலே பெரும் பங்கை காட்டுகிறது. ஆனால் ஒரு இனம் அச்சுறுத்தப்பட்டு அளவிலே சிறிய ஒரு தேசிய இனமான தமிழினம் எப்பொழுதும் நிலம் பறிக்கப்பட்டு இராணுவ பிடிக்கில் வைக்கப்பட்டு அவர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அடக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய நிம்மதியற்ற வாழ்வு என்பது ஏனைய இனத்தையும் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ விடாது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக இவற்றுக்கு ஒரு நீதியான தீர்வு வேண்டும். இந்த நிலைமைகள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். அதன் மூலமும் பெண்களுக்கான உரிமைகள் என்பது சரியான முறையில் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிந்தித்தால், அவர்களுக்கான இடத்தை கொடுத்தால் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதையும் கட்டிக்காக்க முடியும் என்பதை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.